ஹாய் சொந்தங்களே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம். எல்லாரும் என்ன பண்றீங்க? எந்திரிச்சிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? எல்லாரும் டீ காஃபி குடிச்சிட்டீங்களா? குடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம கடையில இன்னைக்கு காலிஃபிளவர் இருக்கு, கேளான் இருக்கு, சிப்பி கேளான், முட்டை கேளான் ரெண்டுமே இருக்கு. அதோட பாத்தீங்கன்னா சூப்பரான கத்திரிக்காய் இருக்கு. அந்த கத்திரிக்காய் பாத்தீங்கன்னா புளிக்குழம்பு, சாம்பார், பொரியல் அப்படி சாப்பிடுவீங்க. இங்க பாருங்க எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்குன்னு பாருங்க. நான் சொல்றது பொய்னா பாருங்களேன், எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்கு பாருங்க. பாக்க பள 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 பளன்னு சொத்தையே இல்லாம அழகா இருக்கு. அதே மாதிரி வெண்டைக்காயும் சூப்பரா இருக்கு. அது பத்தாததுக்கு இன்னைக்கு கொத்தவரங்காய் ரொம்ப ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்கு பாருங்க. கொத்தவரங்காய் தண்ணி மாதிரி எப்படி இருக்கு பாருங்க. அது தண்ணி மாதிரி இருக்குன்னா தண்ணி நினைச்சு கூடாது, காய் அவ்வளவு நல்லா இருக்குதுன்னு அர்த்தம், சரிங்களா? அதே மாதிரி ஊட்டி பீட்ரூட்டு, சௌ காய், சௌ காய் நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கு. அது போக பாத்தீங்கன்னா ஊட்டி பீட்ரூட் இருக்கு, கேரட் ஃப்ரெஷ்ஷா இருக்கு. அண்ணா என்ன வேணுங்க? இருக்குங்க, 10 ரூபாண்ணா. இந்தாங்க, பெருசா இருக்கு பாருங்க கட்டு.
சரி சரி.
வேற என்னென்ன வேணும்? சரிங்க. எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நாங்கள் இங்கே குமரன் கம்பெனி கம்பெனி பார்த்துக்கணும்ல.
குமரன் காலனியா? ஃபர்ஸ்ட் டைம் வந்து டிவியில பாத்தீங்களா?
இல்லை, நாங்கள் எப்பவுமே இங்கே வந்து வாங்குவோம்.
10 ரூபா சில்லறை கொடுங்க, சில்லறை காசு பாருங்க. அக்கா என்ன மாங்காய் வேணுங்களா?
விளம்பரம்
நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா வந்தீங்களா? சரி சரி.
ஒன்று சோப்பில்
ஃபுல் சோப்புல இருக்குதா? கத்திரிக்காய் பாத்தீங்களா எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்கு பாத்தீங்களா? பாத்தீங்களா செம்மையா இருக்கு பாத்தீங்களா? உங்களுக்கு பார்த்தாலே இந்த கத்திரிக்காய் குழம்பு பொரியலோ இல்ல புளி குழம்போ வைக்கணும்னு ஆசையா இருக்கும். அந்த அளவுக்கு கத்திரிக்காய் ஃப்ரெஷ்ஷா இருக்கு.
இல்லை.
அதே மாதிரி கறி குழம்புக்கு இஞ்சி பாத்தீங்கன்னா பயங்கர ஃப்ரெஷ்ஷா பழைய இஞ்சி இருக்கு. நல்லா ஃப்ரெஷ்ஷா பழைய இஞ்சி, பெரிய பெரிய இஞ்சியா இருக்கு. பச்சை மிளகாய் நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கு. அது போக பாத்தீங்கன்னா மல்லி புதினா ஃப்ரெஷ்ஷா இருக்கு. வெண்டைக்காய் வேற லெவல்ல இருக்குங்க பாருங்க. பூராமே பிஞ்சு காய், பூராமே பிஞ்சு காய். ஒரு காய் கூட முத்தல் இல்ல, எல்லா காயும் சூப்பரான பிஞ்சு காய், சரிங்களா? அதே மாதிரி சொரக்காய் பாத்தீங்கன்னா வேற லெவல்ல, சொரக்காய் வேற லெவல்ல பாருங்க. சின்ன காய், பிஞ்சான காய். பத்தாவதுக்கு சிப்பி கேளான் இருக்குங்க. சிப்பி கேளான், சிப்பி கேளான் யாருக்காவது வேணா கண்டிப்பா வாங்க, நம்ம கடையில ரெகுலரா இருக்கும். அதே மாதிரி முட்டை கேளான் எவ்வளவு வெள்ளை வெள்ளையோன்னு ஃப்ரெஷ்ஷா இருக்கு பாத்தீங்களா முட்டை கேளான். பூண்டு பாருங்க, மலை பூண்டு இருக்கு, வாழைப்பூ இருக்கு, வாழைப்பூ ஃப்ரெஷ்ஷா இருக்கு, செவ்வாழைப்பூ வாழைப்பூ ஃப்ரெஷ்ஷா இருக்கு, வேணா வாங்கிக்கலாம். அதோட பாத்தீங்கன்னா இந்த பக்கம் வெங்காயம் வந்து 5 கிலோ 100 ரூபாய், 1 கிலோ 20 ரூபாய் வெங்காயம் இது. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா 4 கிலோ 100 ரூபாய் வெங்காயம் இது. அப்புறம் உருளைக்கிழங்கு பாத்தீங்கன்னா சூப்பரான புது உருளைக்கிழங்கு.
கிலோ 35 ரூபா. குஜராத் உருளைக்கிழங்கு, ஊட்டி உருளைக்கிழங்கும் இருக்குங்க, உள்ள இருக்கு. சரிங்களா? தக்காளி பாத்தீங்கன்னா நல்ல தக்காளி, ஃப்ரெஷ்ஷான தக்காளி, நல்லா கல்லு மாதிரி தக்காளி 26 ரூபா. உங்களுக்கு வேணா நீங்க கண்டிப்பா வரலாம். பழைய bus stand to Perumanallur, Perumanallur to பழைய பஸ் ஸ்டாண்ட் போற வழியில கூத்தமலை அண்ணா நகருக்கு அடுத்த ஸ்டாப்ல கூத்தமலை பஸ் ஸ்டாப்ல நம்ம கடை இருக்கு. நிறைய பேத்துக்கிட்ட நிறைய வாட்டி நான் நிறைய வீடியோ சொல்லியிருக்கேன். நீங்க திருப்பூர்காரா இருந்தா கண்டிப்பா வரலாம். காய்கறி வாங்குறதுக்காக வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சிறப்பு பரிசு இருக்கு. வீடியோ பார்த்துட்டு வரவங்களுக்கு கண்டிப்பா ஒரு சிறப்பு பரிசு இருக்கு. அது என்னன்னு சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். சரிங்களா? பாய்.